திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று எழுபத்து ஒன்பது. கூடல் காண்டம். மாயப்பசுவை வதைத்த படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் நாகம் எய்த படலத்தை அடுத்து இருபத்து ஒன்பதாவது படலமாக மாயப்பசுவை வதைத்த படலம் அமைந்திருக்கின்றது. ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் முப்பத்தி எட்டு திருப்பாடல்களில் இப்படலத்தை விளக்கி அருளியிருக்கின்றார். வேத பாகியர்களான சமணர்கள் ஏவிய பாம்பை வேதமானது சிந்தித்தற்கு அரிய சோமசுந்தர கடவுளின் திருவருளுடைய அனந்தகுண பாண்டியன் அந்த பாம்பை துண்டித்த திருவிளையாடலை நாம் கூறினோம். இந்த செயலைக் கண்டு மனம் சகியாத சமணர்களாகிய வஞ்சகர்கள் ஒரு பெரிய பசுவை மதுரை மீது ஏவினார்கள். அந்த பசுவை ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரரின் திரு ஆக்ஞையின் பேரில் ரிஷபதேவர் அந்த மாய பசுவை வீழ்த்திய திருவிளையாடலை இனியாம் எடுத்து கூறுவாம் என்று ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் மாயப்பசுவை வதைத்த படலத்தை விளக்குகின்றார். சமணர்கள் ஏவிய சர்ப்பத்தை அனந்தகுண பாண்டியன் துண்டித்து சிதைத்த பிறகு அந்த சர்ப்பத்தின் பின்னே வந்த சமண கூட்டத்தவர்கள் புறமுதுகு இட்டு ஓடி நிலை கலங்கி ஓடினார்கள். இந்த சமணர்களெல்லாம் இருள் போல ஒரு இடத்தில் கூடி சேர்ந்து யோசித்தார்கள். நாம் முன்பு விடுத்த யானையை இந்த சோமசுந்தர பெருமான் சிதைத்து அருளினார். அதே போன்று இப்பொழுது விடுத்த நாகத்தையும் அனந்தகுண பாண்டியன் சிதைத்து நாசம் செய்தார். எனவே இனி நாம் என்ன செய்வது என்று யோசிக்கும் போது மதுரை மக்களும் சரி மதுரை மன்னரும் சரி பசுக்கொலை புரிய மாட்டார்கள். பசுவை கொன்றதனால் வரும் பழிக்கு அஞ்சுவார்கள். எனவே யாகத்திலிருந்து ஒரு மாய பசுவை உற்பத்தி செய்து அதனை ஏவுவோம் என்று ஆலோசனை செய்து பாவகாரிகளாகிய சமணர்கள் முன்பு போலவே ஆபிச்சார யாகம் செய்தார்கள். அந்த அக்னியிலிருந்து ஒரு கொடிய அசுரன் பசு வடிவில் தோன்றினான். அதனை மதுரை மீது ஏவினார்கள். சமணர்கள் எவ்வாறு சிந்தித்தார்கள்? யானையையும் நாகத்தையும் கொன்று சிதைத்தார்கள். ஆனால் பசுவை கொலை செய்ய முன்வர மாட்டார்கள். வேதங்களை பின்பற்றுகின்ற வேத தர்மத்தின் வழி நடக்கின்ற மக்கள். ஏனென்றால் பசுவின் உடம்பிலே எல்லா தேவர்களும் வசிக்கின்றார்கள். பசுவின் பெருமை என்பதனை நாம் பெரிய புராணத்திலே சண்டேஸ்வர நாயனார் திருச்சரிதம், ஆனாய நாயனார் திருச்சரிதம், திருமூலதேவநாயனார் திருச்சரிதம் இவற்றிலெல்லாம் நாம் கண்டோம். அதே போன்று சிவ தருமோத்திரம் உள்ளிட்ட சாஸ்திரங்கள் இன்னும் எண்ணற்ற சாஸ்திரங்களிலே பசுவின் பெருமையும் மகிமையும் கூறப்பட்டிருக்கின்றது. எனவேதான் இந்த சமணர்கள் ஒரு மாயப் பசுவை உண்டாக்கி ஏவினார்கள். இவர்கள் ஏவிய மாயப் பசு மிகப்பெரிய உருவம் கொண்டு கிளர்ந்து சென்றது. தனது கொம்புகளினால் ஆகாயத்தில் ஓடும் மேகங்களை குத்தி அவற்றில் மேலே கோர்த்து ஆதிசேஷன் முடியும் விளக்கமமைந்த சிகரத்தை உடைய மகாமேருவும் பொடிபடும்படி கால் பெயர்த்து காற்று அஞ்சும்படி பெருமூச்சு விட்டு ஆக்ரோஷமாக வருகின்றது. இந்த பசுவின் பெருமூச்சிற்கு எதிர்ப்பட்ட நிலையியல் பொருளும் இயங்கியல் பொருளுமாகிய சராச்சரங்கள் யாவும் தேன் சொரியும் பூளைப்பூ போல பறந்தன. மிகுந்த கோபம் கோபாக்னிக்கு உலகம் முழுவதையும் அழிக்க பறந்த தீக்கடவுள் குளிர்ச்சியாகும்படி இதனுடைய கோபாக்னி தெரித்தது. தம்முள் போர் செய்து வாழும் பறவைகளும் மிருகங்களும் கதறியோட சோலையோடு மலைகளையும் கொம்பினால் வேரோடு பறித்து வீசும் சண்ட மாருதத்தைப் போல எங்கும் சிதற வீசி கணக்கிறந்தவர்களை எதிர்த்து அவர்களது சரீரத்தை அழித்து இடிபோல கோஷித்து கொண்டு யமனது வருகை போல அந்த பசுவானது மிகுந்த கோபத்தோடு வருகின்றது. மதுரையை நோக்கி வருகின்றது. மீன்கொடி தரித்த அனந்தகுண பாண்டியனும் பெரிய மதுராபுரியில் இருக்கின்ற எல்லோரும் திரிநேத்திரங்களை உடைய கடவுளை பெரிய மதுரையில் எழுந்தருளிய சோமசுந்தர பெருமானை தஞ்சம் அடைந்தார்கள். முற்காலத்தில் ஜலந்தராசுரனை சக்கராயுதம் கொண்டு சம்ஹரித்த எம்பெருமானை சரணமடைந்தார்கள். எம்பெருமானிடம் முறையிடுகின்றார்கள். நாதனே முறையோ, வெள்ளியம்பலத்தில் கால்மாறி நடித்தருளிய திருவடியை உடையாய் முறையா, பல ஆன்மாக்களுக்கும் உணர்த்தும் போதனே முறையோ, பரிசுத்தமானவனே, எங்கும் வியாபித்தவனே, பழம்பொருளாய் உள்ளவனே, வேதஸ்வரூபியே முறையோ என்று விழித்து முறையிட்டார்கள். இவ்வாறு தம் திரு முன் நின்று முறையிட்டவர்களுக்கு சோமசுந்தர கடவுள் திருவருள் நோக்கத்தினால் மிகவும் கருணை செய்தார். அருகில் இருக்கின்ற ரிஷபதேவரை திருநோக்கம் செய்தருளினார் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான். ரிஷபதேவரை அழைத்து, சமணர்கள் ஏவி வருகின்ற அந்த கொடிய பசுவை நீ போய் வென்று வா என்று அருளி ரிஷபதேவராகிய நந்திதேவரை ஏவினார் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான். ரிஷபதேவர் எழுந்தார். தண்டாயுதத்தை ஏந்திய யமனும் அஞ்சும்படி கொடுமையை உடைய சிவந்த கண்களாகிய குழிகள் ஜுவாலித்து கொதிக்கவும், வளைந்த நாவினை எறிந்து மூக்கினை துழாவவும், வாய்க்கடையில் நுரை சோரவும், சிரசானது வானுலகத்தை தடவவும் வெற்றியுடைய ரிஷபதேவர் எழுந்தார். ரிஷபதேவராகிய நந்தி தேவரது நெற்றியில் கட்டிய ஒப்பற்ற பட்டமானது மேல்பட்டு விளங்க, வளைந்த கொம்பினை பொருந்தி விளங்குகின்ற மாணிக்கத்தாலாகிய பூணானது படத்தை உடைய கேது என்னும் பாம்பானது மூன்றாம் பிறையை சுற்றி கிடந்தால் போல தோன்ற, வெள்ளிய பால்கடல் பெற்ற நெருங்கிய கிரணத்தை உடைய சூரியனைப் போல பொன்னால் செய்த கவச்சமானது ரிஷபதேவரின் உடலின் வெளியே பொருந்தி விளங்க, ரிஷபதேவரின் கொம்பு என்கின்ற மூன்றாம் பிறையானது கக்குகின்ற குளிர்ந்த வெள்ளிய கிரண திரட்சி போல உச்சியில் சூட்டிய கவரிமயிரால் தொடுக்கப்பட்ட தொங்கு அணியும் நெற்றிக்கு முற்பட பூட்டுதலை உடைய முத்தால் ஆகிய முகவட்டமும் பொலிந்து விளங்க, வெள்ளிப் பின்னலில் கோர்த்த மாட்டுச் சதங்கை மாலை கல்லென்று வாய்விட்டு கோஷிக்க, பாம்பு நாவசைக்கும் விதம் போல கழுத்தில் வீரகண்டை நாவசைத்து ஒலிக்க பிரகாசிக்கின்ற முத்தை பருக்கையாக உடைய தண்டையும் கயிற்றில் கோர்த்த சிறு சதங்கைகளும் அரசிலை வடிவாகச் செய்த மாலையாகிய ஆபரணமும் ஒரு அணியாக கயிறும் ஒலிக்கவும் நான்கு கால்களிலும் சிலம்புகள் முழங்க ரிஷபதேவர் புறப்பட்டார். இவ்வாறு நந்திதேவராகிய ரிஷபதேவரின் திருத்தோற்றத்தை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் விளக்குகின்றார். இனி ரிஷபதேவர் எவ்வாறு போருக்கு புறப்பட்டார் என்று விளக்குகின்றார். ரிஷபதேவர் காலிட்டு பூமியை கிளைத்து அண்டமும் அட்ட திக்குகளும் புதைபட தூள் செய்து பெருமூச்செறிந்து போர் செய்யும் கொம்புகளால் குத்தி கோத்து முழங்கி கோஷிக்கும் மேகத்தோடு எதிர்த்து எழுந்தால் போல பார்த்து ஒளிமிக்க இரண்டு கண்களும் கோபாக்னி சொரிய நடந்தார். நல்ல பெரிய காளை ஆகிய ரிஷபதேவர் நடந்து வருவது ஒரு பெரிய வெள்ளி மலை நடந்து வருவது போன்று இருந்தது. அதன் வெண்ணிறம் பொருந்திய அர்த்தச்சந்திரன் போன்ற கொம்பினால் அந்த காளையாகிய வெற்றி காளையாகிய ரிஷபதேவர் தன்னுடைய கொம்பினால் மேகத்தின் வயிற்றை கிழித்து துள்ளி ஒரு வெள்ளிய மலை கால் கொண்டு நடந்தது போல விரைந்து சென்று அந்த மாயப்பசுவுக்கு எதிர்த்து நின்றார். மாயப்பசுவை கோபித்து நாற்றம் பற்றி மேல் கொண்டு நெட்டுயிர்ப்பு எறிந்து சமீபத்தில் சென்றார். அந்த மாயப்பசுவின் சமீபத்தில் சென்றார் ரிஷபதேவர். மிகுந்த கோபம் கொண்டு அந்த மாயப்பசுவை எல்லா திசைகளிலும் உருட்டி எடுத்தார். மேற்கு திசையில் வீசி மேற்கு திசையிலிருந்து கிழக்கு திசையில் இருக்கின்றது என்று சொல்லவும், கிழக்கு திசையில் உள்ளது மேல் திசைக்கு சென்றுள்ளது என்று சொல்லும்படியும், வடதிசையில் உள்ளது என்று சொல்லும்போதே அது தென் திசையில் உள்ளதென்று என்று சொல்லும்படியும், தென் திசையில் தோன்றும் போது அது வடதிசையில் உள்ளது என்று சொல்லும்படியும் மிக வேகமாக ரிஷபதேவர் அந்த மாய பசுவை தன்னுடைய கொம்பினால் கோர்த்து முதுகு கீழாக தள்ளி நாலா பக்கங்களும் புரட்டி எடுக்கின்றார். ஒரு மலையை காற்றானது பெயர்த்து வீசுவது போல எல்லா திசைகளிலும் புறத்தே தள்ளுகின்றார் அந்த மாய பசுவை.
இவ்வாறு ரிஷபதேவர் கடும் போர் செய்தார். அந்த நேரத்தில் ரிஷபதேவராகிய அந்த அழகிய காளை ரிஷபமானது தனது மாட்சிமைப்பட்ட அழகினை காட்டியது. அந்த மாயப்பசு ரிஷபதேவரின் அழகான அந்த தோற்றப்பொலிவு, கம்பீரம், திருவுருவம் இவற்றை பார்த்து காமபாணம் பாய்ந்தது அந்த மாயப்பசுவின் மீது. அப்பசுவானது ரிஷபதேவர் மேல் இச்சை வைத்தது. அதே நேரம் அது பிராணனோடு வீரியம் விட்டு தரையில் விழுந்து இறந்தது. இறந்த அந்த மாயப்பசு ஒரு மலை வடிவாக விளங்கியது. அதையே இப்பொழுது பசுமலை என்று மதுரையிலே பார்க்கின்றோம். அந்த சமணர்கள் ஏவிய மாயப்பசு ரிஷபதேவரினால் தாக்கப்பட்டு விழுந்து இறந்து ஒரு மலையின் வடிவாக விளங்கி இன்றும் பசுமலையாக மதுரையிலே அமைந்திருக்கின்றது. இவ்வாறு நிகழ்ந்தவுடன் மதுரையில் இருப்பவர்களெல்லாம் இன்பத்தில் அழுந்தினார்கள். வேப்பமாலை அணிந்த அனந்தகுண பாண்டியனுடைய திண்ணிய தோள்கள் பருத்தன. சூரியன் உதித்தால் பேரிருள் புறம் கொடுத்து ஓடுவது போல வரிசை வரிசையாக இருக்கின்ற சமண கூட்டங்கள் வெட்கத்தோடு புறங்கொடுத்து ஓடினார்கள். மிகப்பெரிய காளை உருவம் கொண்டு வந்து மாயப் பசுவை வீழ்த்திய ரிஷபதேவர் தன்னுடைய பெரிய ஸ்தூல தேகத்தை மதுரைக்கு வடதிசையில் ரிஷப மலையாக விளங்கும்படி நிறுத்தினார். பின்னர் சூக்ஷ்ம தேகத்தோடு மதுரையில் எழுந்தருளியிருக்கின்ற சோமசுந்தர பெருமானை பணிந்து வணங்கினார். அப்பெருமான் தண்ணிய திருவருள் சுரந்து முன்பு எடுத்த அந்த உருவத்தை அடைந்து இதே இடத்திலேயே இருப்பாயாக என்று இருக்கும்படி அருளிச் செய்தார். எம்பெருமானின் வாகனமாகிய ரிஷபதேவர் தம் ஸ்தூல தேகத்தை ஒரு மலையாக அமைத்தாரே ரிஷபமலை என்று, அது விருஷபாத்ரி என்று கூறப்படுகின்றது. அதுவே தற்பொழுது நாம் காணும் சோலைமலை என்றும் அழகர் மலை என்றும் அழைக்கப்படுவது, விருஷபாத்ரி என்றும் அழைக்கப்படுகின்றது. நகரத்தில் இருப்பவர்களும் அனந்தகுண பாண்டியனாரும் மகிழ்ச்சியிலே அமிழ்ந்து எம்பெருமானின் திருச்சந்நிதியில் இருந்த ரிஷபதேவருடைய திருவடியை பணிந்து வணங்கி நன்றி சொன்னார்கள். எம்பெருமானுக்கும் நன்றி சமர்ப்பித்தார்கள். ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் அந்த நந்திதேவருடைய வெற்றி மிகுந்த இருமாப்பை நோக்கி இனிய அமுது போன்ற அங்கையர்கண் அம்மையாரோடு களி கூர்ந்திருந்தார் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான். இவ்வாறு இருக்கும் காலத்திலே ஸ்ரீ ராமபிரான் அவதாரம் செய்து சீதாதேவியை தேடிக்கொண்டு வரும் பொழுது மதுரையம்பதிக்கு வந்தார்கள். மதுரையம்பதிக்கு வரும்போது இந்த விருஷபாத்ரியில் ஸ்ரீ ராமமூர்த்தி லக்ஷ்மணனோடும் வானரசேனை புடைசூழ ஹனுமனும் சுக்ரீவனும் மற்றுமுள்ள வீரர்களும் இங்கே தங்கினார்கள், வசித்தார்கள். அகஸ்திய மாமுனிவர் இதனை உணர்ந்து இந்த ரிஷபமலைக்கு வந்தார். ஸ்ரீ ராமமூர்த்திக்கு ஆசீர்வாதம் கூறி ரிஷபக்கொடியை உடைய ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திரு ஆலவாயின் சொல்லுதற்கரிய மகாத்மியத்தை ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு உபதேசம் செய்தார். ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் பெருமையை கேட்டு குவித்த கைகளோடு அந்த கைகள் தலைக்கு மேலே ஏற ஸ்ரீ ராமமூர்த்தி அகஸ்திய முனிவருடன் சென்று பொற்றாமரை தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்து ஒப்பற்ற முழுமுதல் கடவுளது திருவடியை தனது ஜட்டாமுடி பொருந்த வணங்கி வேத மந்திர முறையும் சிவாகம முறையும் வழுவாமல் அர்ச்சனை செய்து பணிந்து கனிந்த பேர் அன்பில் அழுந்தி சிரசின் பேரில் கைகளை குவித்து ஸ்ரீ சோமசுந்தர பெருமானை வணங்கினார். எல்லா தேவர்களுக்கும் மேம்பட்ட பெருமானே, ஜீவன் முக்திபுரத்திற்கு தலைவரே, பரிசுத்தமானவரே, எல்லா போகங்களுக்கும் மங்களங்களுக்கும் காரண வடிவாய் உள்ள சங்கரரே, தேவரீரது தெய்வத்தன்மை பொருந்திய ஸ்தலங்கள் அளவுபடாமல் இந்த அழகிய இடம் பரந்த பெரிய நில உலகிலே எண்ணற்ற ஸ்தலங்கள் இருக்கின்றன. அந்த ஸ்தலங்களிலே மிகவும் பெருமை வாய்ந்த அற்புதம் பொருந்திய பெரிய ஸ்தலமாயிருக்கின்ற இந்த மதுரையாகிய இது மிகவும் சிறந்தது என்று கூறுவதற்கு என்ன காரணம் என்றால், பல உலகங்களும் தேவரீரிடத்தில் அன்பு வைத்து பிழைக்க தேவரீர் செய்த திருவிளையாடலின் சரித்திரம் அதற்குச் சான்றாக இந்த மதுரையம்பதியின் ஒவ்வொரு பக்கத்திலும் ஒவ்வொரு மலைகள் உருவங்களாக இருக்கின்றதே, அதுவல்லவா இந்த மதுரையம்பதிக்கு பெருமை. இந்த மலைகளெல்லாம் எதற்கு சாட்சியாக இருக்கின்றது என்றால், எளிய பக்தர்களின் பொருட்டு தாங்கள் செய்த திருவிளையாடலுக்கு சாட்சியாக அல்லவா இருக்கின்றன என்று வணங்குகின்றார். நாம் பார்த்தோம், யானை மலை, பசுமலை, விருஷபாத்ரி, நாகமலை என்று மதுரையை சுற்றி இருக்கின்ற மலைகள் எம்பெருமானின் திருவிளையாடல்களின் அற்புதங்களை கூறுகின்ற பிரத்யக்ஷ பிரமாணமாக விளங்குவதை நாம் திருவிளையாடல் புராணத்திலே பார்த்து வருகின்றோம். அதை சொல்லி ஸ்ரீ ராமபிரான் வணங்குகின்றார். தரிசித்த அப்போதே துன்பங்களை நீக்குவதற்கும் அளவிட முடியாத இந்திரபோகம் முதலிய பெருஞ்செல்வங்களை தந்தருளுவதற்கும் திருவருள் கொண்டு தேவரீர் இடைவிடாது வசித்து அருளும் சிறப்பினால் குளிர்ந்த பிறைச்சந்திரனை மாலையாக அணிந்த தேவதேவனே, இந்த லிங்கமூர்த்திக்கு சமானமாக, இந்த சொக்கலிங்க பெருமானுக்கு சமானமாக வேறொன்றும் உள்ளதோ? இல்லை. நீராடும் வேளையில் பிறவிகள் தோறும் தேடிய தொன்று தொட்டு இருக்கின்ற சஞ்சித வினையின் திரட்சி கெடும்படி சிதைத்து தேவரீரது மங்களகரமாகிய சிவபோகத்தை கொடுக்கும்படிக்கு அமைந்த பொற்றாமரை தீர்த்தத்தின் இயற்கையை ஆராயும் இடத்தில் இதற்கு ஒப்பாக ஒரு தீர்த்தமும் இருக்கின்றதோ? இல்லை. எம்பெருமானே, எந்த சிவஸ்தலத்திலும் மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம் என்னும் மூன்றினுள் ஏதாவது ஒன்று சிறப்பு பெற்று மேலாய் விளங்கும். ஆனால் இந்த உண்மையாகிய துவாதசாந்த தலமாகிய மதுரையம்பதியிலே மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்று மூன்றும் சிறப்பாக விளங்கும். அதனால் இந்த ஸ்தலமானது தன்னை அடைந்தோர் எல்லோருக்கும் சித்த சுத்தியையும் அனிமா முதலான பலவகை சித்திகளையும் கொடுக்கும். சித்த சுத்தி என்பது நித்திய நைமித்திக கர்மங்களை சிவார்ப்பணமாகச் செய்வதால் வரும் பேறு. பலவகை சித்தி என்பது அனிமா முதலான அஷ்டசித்திகள். இவ்வாறு வணங்கிய ஸ்தோத்திரம் செய்து வணங்கிய ஸ்ரீ ராமபிரான் மேலும் வணங்குகின்றார். பெருமானே, அடியேன் எண்ணிய காரியமும் உண்மையாக முடியும் வண்ணம் அரியதோ அந்த காரியம் லேசாக முடியும்படி திருவருள் எவ்வாறோ அவ்வாறு செய்தருள வேண்டும் என்று பணிகின்றார். ஸ்ரீ சோமசுந்தர பெருமானும் நெடிய ஆகாயத்தில் தோன்றும் அமிர்தம் போல ஒரு அசரீரி பிரதிவார்த்தையாக ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு கூறி அருளுகின்றார். சூரிய பரம்பரையில் தோன்றிய ராமனே கேளாய், எமக்கு தெற்கும் கிழக்குமாக கலந்த தென்கிழக்கு திசையிலே சென்று பரந்த கடலில் சேது பந்தனம் செய்து வஞ்சகம் அமைந்த மனத்தை உடைய ராவணனது பத்து தலைகளையும் துண்டித்து ஜானகியை சிறைக்கூடமாகிய அந்த இடத்திலிருந்து விலக்கி மீண்டும் அயோத்தியாபுரியைச் சேர்ந்து பரந்த கடல் சூழ்ந்த இந்த உலகத்தை பலகாலம் அரசியல் புரிந்து இனிது வாழ்ந்து அதன்மேல் நீ வைகுண்டம் அடைவாயாக. இப்பொழுது நீ கவலை கொள்ளாதே என்று அசரீரியாக ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் திருவருள் செய்தார். அதை கேட்டு ஸ்ரீ ராமமூர்த்தி களித்து சோமசுந்தர கடவுளை பணிந்து விடைபெற்றுச் செல்கின்றார். வேதப் பொருளை கூறிய ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் அசரீரியாய் சொன்னபடியே இலங்கையை அடைந்து தருமத்தை கடந்த பாவியாகிய ராவணனுடைய உயிரை குடித்து அவனுடைய செல்வப் பகுதியை அவன் தம்பியாகிய விபீஷணனுக்கு தந்து ராமேஸ்வரம் என்னும் தலத்தை பிரதிஷ்டை செய்து விஷம் பொருந்திய ஸ்ரீகண்டத்தை உடைய சிவபெருமானை அர்ச்சித்து அவர் திருவருளை பெற்று தன்னை பிடித்திருந்த பிரம்மஹத்தியிலிருந்தும் நீங்கினார் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. ராவணன் சிவலிங்க பூஜை செய்வதில் சிறந்தவன் எனவே அவனை கொன்றதனால் வந்த பிரம்மஹத்தியை போக்க சிவலிங்க பிரதிஷ்டை செய்து தன் பெயரால் ராமேஸ்வரம் என அந்த ஸ்தலத்திற்கு பெயர் தந்தார் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி என்பது புராண வரலாறு. அவ்வாறு ராமேஸ்வரத்திலே சிவலிங்க பூஜை செய்து தன்னை பிடித்த பிரம்மஹத்தியிலிருந்து நீங்கி தேவேந்திரன் பிரம்மஹத்தியை ஒழித்த ஸ்ரீ சோமசுந்தர கடவுளை மதுரையம்பதிக்கு மீளவும் வந்து பணிந்து கற்பினுக்கு அரசியாகிய ஜானகி தேவியோடு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அயோத்தி நகரத்தை அடைந்தார். இது இந்த விருஷபாத்ரி மாயப்பசுவை வதைத்த படலம் நிகழ்ந்த காலத்திலே உண்டான அந்த விருஷபாத்ரியிலே பின்னாலே வந்த திரேதாயுகத்தில் நிகழ்ந்த வரலாறு. இவ்வாறு மாயப்பசுவை ரிஷபதேவர் வதைத்தார் ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திருவருள் நோக்கத்தினால். செங்கோலை ஏந்திய மீனக்கொடி தரித்த அனந்தகுண பாண்டியன் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரரின் திருவருளினால் ஒரு ஆண் குழந்தையை பெற்றார். அவனுக்கு குலபூஷணன் என்று நாமம் சூட்டினார்.
குலபூஷணனை நன்றாக வளர்த்து வந்து பின் தக்க தருணத்திலே குலபூஷணனிடம் தன்னுடைய ராஜ்யபாரத்தை கொடுத்துவிட்டு அனந்தகுண பாண்டியன் ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திருவருளால் சிவபுரத்தில் சென்று சேர்ந்தார். இவ்வாறு மாயப்பசுவை வதைத்த படலம் நிறைவடைகின்றது. தொடர்ந்து மேக்காட்டிட்ட படலம் என்பதை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.